உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட ஏழு கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த ஏழு கிரக பயிற்சியும் எங் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத rasi palan பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டு விதமான நிகழ்வுகள், இரண்டு விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே பதினைந்து வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே பதினைந்துக்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில சுக்கிரனோட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை ரெண்டு தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு ஏழு தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே ஒன்னாம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்ப? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய பயிற்சி நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போக போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே ஆறாம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். மற்றவர்களின் மகிழ்வுக்காக தன்னையே தியாகம் செய்யக்கூடிய மனதிற்கினிய மீனராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம்? பெரிய ரிலீஃப் என்னன்னா, தலைக்கு மேல இருந்த ராகுவை பிடிச்சி அமுச்சு வச்சாச்சு பன்னெண்டாம் இடத்துக்கு. ஆஹ் ஏழுல இருந்த கேது பயங்கரமா வந்து எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரு மாதிரி டிஷும் டிஷும் பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் அப்படியே தள்ளி ஆறுக்கு அனுப்பியாச்சு. இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட்டு தான் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா. தனித்த ராகு தனித்த கேதுங்க. ஆறில் கேது இருத்தல் அப்படின்றது ஒரு பிரம்மாண்டமான முயற்சி. இந்த மாசம் மட்டும் இல்ல, வரக்கூடிய எல்லா மாசமும் மீனராசிக்காரங்களுக்கும் சூப்பரா இருக்க போகுது. ஆறுல கேது இருக்கிறது அப்படின்றதே, கேதுவே ஒரு கெட்ட பிளானட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப கெட்டவன் கெட்டு போயிட்டான்னா அங்க ராஜயோகம் தான் கிடைக்கும். அப்ப இந்த ஆறுல கேது இருக்கிறது என்னன்னா சத்ரு சம்ஹார நாசம் நடக்கும் போது. தனித்த கேது வந்து ஆறுல உட்காந்துருக்காரு, அதுவும் சூரியனோட வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்படின்ற போது நிறைய பேருக்கு வந்து இது வரைக்கும் இருந்த உடல்நிலையில இருந்தக்கூடிய பிரச்சனை நீங்க போது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு சந்திச்சு தவிச்சிட்டு இருந்த மீனராசிக்காரர்கள் அதுல இருந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃபா சந்திக்க போறீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருந்த சத்ரு எதிரி கண்ணுக்கு முன்னாடி அழிய போறாங்க. இதெல்லாம் நடக்க போகுது மீனராசிக்காரர்களுக்கு. கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக போகுது, அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. ராகு பன்னெண்டுல வந்து உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் விரய செலவாகவே இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் இருக்காது. என்ன மாதிரி விரயம்? விரயம் வந்து பொருள் தான் விரயமான்லாம் கிடையாது. நம்மளுக்கு நேரம் விரயமாறதும் விரயம்தான், மனசு விரயமாறதும் விரயம்தான், உடல் விரயமாறதும் விரயம்தான், காசு விரயமானாலும் விரயம்தான் இல்லையா? அப்போ விரயம்ன்றது எந்த ரூபத்துல வருதுன்னு தெரியாது, ஏதோ ஒரு ரூபத்துல வரும். அதனால இந்த தடவை கொஞ்சம் அதற்கு வந்து ரெடி ஆகிக்க வேண்டியதான். ஸோ மே மாதம் கொஞ்சம் விரயங்களால் சூழக்கூடிய மாதமாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. இரண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நான்கில் போய் நீச்சமடைந்திருக்கிற காரணத்தை முன்னிட்டு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொஞ்சம் வருமானம் அப்படின்ற இடத்துல விரயம். ஆல்ரெடி ராகு பன்னெண்டுல வரப்போறாரு. ஸோ ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் கொஞ்சம் நீச்சமா இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன சஞ்சலம், தேவையில்லாத சண்டை, ஆஹ் நான் ஒன்று சொன்னா அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரியான சூழல் எல்லாமே கிரியேட் ஆகும் செவ்வாயின் மூலமாக. சனி தலைக்கு மேல உட்காந்துட்டு கெடுதல் பண்ணுவாரா அப்படின்னா நிஜமா பண்ண மாட்டாரு. சனி உங்களுக்கான அனுபவங்களை கொடுக்க போகிறார். அது மிகச்சிறந்த அனுபவமாக இருக்க போகிறது. நான் ஏற்கனவே எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கேன், வாழ்க்கையில ஜெயிச்சவங்க ஏழரை சனியிலையும் அஷ்டம சனிலையும் தான் ஜெயிச்சவங்க தான் நிறைய பேர். எல்லா ரெக்கார்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ அதுவும் எக்ஸ்பெஷலி ஜென்மச்சனியில ஜெயிச்சவங்க தான் வந்து மிகப்பெரிய வெற்றியாளர்களாக ஆகியிருக்கிறார்கள். அப்போ உங்களை வெற்றியாளராக ஆக்குவதற்காகவே இந்த தடவை சனி வந்து உங்களோட வீட்டுல வந்து சீஃப் கெஸ்டா வந்து உட்காந்துருக்கிறாரு. ஓகேவா? அவர் கையில பிரைஸ் வாங்காம எப்படி? ஸோ நிறைய அனுபவங்களை இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு சனி கொடுத்து விட்டு போக போகிறார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய மூத்த அண்ணனுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அதன் மூலமாக ஒரு சஞ்சலம். ஏன்னா நான்காம் இடம் சொன்னா செவ்வாய், செவ்வாய்னாலே அண்ணன் தம்பியை குறிக்கக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. சனினாலே அண்ணன், செவ்வாய்னாலே வந்து தம்பி மாதிரி இருக்கக்கூடியவர்கள். ஸோ ஸோ அண்ணன் தம்பி கிட்ட ஒரு மாதிரியான ஒரு கிளாஷ் வர்றது, இல்லை ஒரு மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில கொஞ்சம் ஹாஷான வார்த்தைகள்லாம் வந்து பேசுறது, இல்லை அண்ணன் நினைத்து ஒரு கவலைப்படுதல், அண்ணன் உடல்நிலையை நினைத்து, ஒரு செவ்வாய்னா உடல்நிலை தான் சொல்லியிருக்கேன், அந்த உடல்நிலையை நினைத்து கொஞ்சம் கவலைப்படுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மேலிடும். அதே மாதிரி தம்பி வந்து என் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான், தம்பி வந்து என்கிட்ட ஒட்டிக்க மாட்டான்ற மாதிரி தம்பி மேலே ஒரு சின்ன நிறையா வந்து கம்ப்ளைண்ட் பாக்ஸ் ஒப்பிப்பதற்கான நேரம்லாம் இருக்கு. நிறைய மீனராசியை வைத்திருக்கக்கூடிய அம்மாக்களுக்கு இந்த தடவை கண்டிப்பாக ரெஃப்ரி வேலை பார்க்க வேண்டிய வாய்ப்பு இனிதே இருக்கு. அதனால வந்து பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையான்ற மாதிரிலாம் வந்து ஒரு இருக்கும். இல்லைங்க நான் ஒரே பிள்ளை தான் வச்சிருக்கேன்னா அந்த ஒரு பிள்ளை ஊர்ல இருக்க எல்லா பிள்ளையோடையும் சண்டை போட்டு வந்து நீங்க எப்படி இருந்தாலும் இந்த தடவை நடுநாயகமாக இருந்து பஞ்சாயத்து பண்ண வேண்டிய சூழல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. ஏன் அப்படின்னா ராசிநாதன் போய் நாலுல தான் உட்காந்துருக்காரு. நாலாம் வீடே அம்மாவை சுட்டக்கூடிய வீடு தான். அதனால மீன ராசியை பிள்ளைகளாக வைத்திருக்கக்கூடிய அம்மாக்களே, உங்களுக்கு தான் ஒரு நாலு டம்ளர் பூஸ்ட் இந்த தடவை எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ இதெல்லாம் தாண்டி மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் வந்து அன்னெசரி பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன தடை வர்றது, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கிறது, என்னத்த வாழ்க்கை என்னத்த வாழ்க்கைன்னு பிள்ளைங்க சொல்லும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. இதெல்லாம் நடக்க போகிறது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். போகணும்னு நினைச்ச விஷயங்கள் போக முடியாம அப்படியே தடையா வந்துகிட்டே இருக்கிறது. ஏன்னா சனினாலே டிலே தான். அவர் தலைக்கு மேலே இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் டிலேகளை கொடுப்பார், தடை தாமதத்தை கொடுப்பார். ஆஹ் அவ்வளவுதானே தவிர மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் இருக்காதானே. இரண்டாம் வீட்டுக்கு வந்து சூரியன் உட்கார்ந்திருக்கும் போது வார்த்தைகளில் கொஞ்சம் சுடுசொல் பேசி விடுவீர்கள். முதல் பதினைந்து நாட்கள் கண்டிப்பாக வார்த்தையில் கவனம் தேவை. எனக்கு எல்லாம் தெரியும், நான் இப்போ பெரிய ஆள் ஆயிட்டேன். ஏன்னா எப்பயுமே மீனராசிக்காரங்க பிள்ளைங்க எப்படின்னா சின்ன பிள்ளையா இருந்தாலுமே சுய கௌரவம் ரொம்ப எதிர்பார்ப்பார்கள். ஏன்னா குருனாலே கௌரவத்திற்கு சொல்ல வரதான். அப்போ நான் இப்போ எப்படி இருக்கேன்னு தெரியுமா, எனக்கு ஒரு முப்பது வயதுல இருந்து ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் உங்களுடைய ஆளுமையை அடுத்தவரிடம் காட்டாமல் இருங்கள். அதுவே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பெரிய அல்லலில் இருந்து காப்பாற்றிக்கொள்ளும். ஏன்னா ஏற்கனவே நிறைய கண்ணு படக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். இப்போ பத்தாதுக்கு நம்மளுடைய இதை காட்டிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சில கண்ணேறுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு வருதல் அப்படின்றது நிறைய பேருக்கு இடமாற்றம், பணமாற்றம், டிராவல், நிறைய சித்தர் வழிபாடு. பன்னிரெண்டாம் இடம்னே மோட்சஸ்தானம் தான். அந்த இடத்துல வந்து ராகு உட்காரும் போது நிறைய முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களின் ஆசி கிடைத்தல், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சு பேசுறது, இறந்தவர்கள் பற்றிய ஒரு பேச்சு பேசுறது, இறந்தவர்களுடைய ஆசி கிடைத்தல், ஆஹ் திதி தர்ப்பணம் பண்ணாம இருக்கவங்களா அதுக்கான விஷயங்கள்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு பண்ணிடுறது, நிறைய பேருக்கு வந்து விட்டு போன பரிகாரங்கள்லாம் முடித்து கொள்ளுதல், இதெல்லாமே பன்னிரெண்டாம் இடம் இண்டிகேட் போகணும். அதெல்லாம் ராகு வந்து உட்காரும்போது அந்த வேலைகள்லாம் நீங்க இப்ப செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ மீனராசிக்காரர்கள் இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் நூற்றுல ஒரு எப்படி ஒரு எண்பது விழுக்காடு மீனராசிக்காரங்க இந்த தடவை ஜோசியிட்ட போயிட்டு ஆஹ் உங்களுடைய ஜாதகத்தை காட்டி விட்டு ஒரு தடவை அலசி ஆராய்ஞ்சு வந்துருவீங்க. இந்த மே மாசம் இது எல்லாமே இந்த தடவை நடக்க போகிறது. ஓகே, அதை தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய குவிய போகிறது. வாய்ப்புகள் மூலமாக ஒரு வாழ்க்கை முறை மாறப்போகிறது. இடமாற்றம் நூறு விழுக்காடு இருக்கு. வர இடமாற்றத்தை கண்டிப்பா வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா திரும்ப கிடைக்கிறது கஷ்டமா போயிடும். வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரியான இடங்களுக்கு மாற்றம் கிடைக்க போகிறது. பிள்ளைகள் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வந்து நல்லா படிக்க போறாங்க, அதன் மூலமா ஒரு பேரு கிடைக்க போகுது. ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை மகத்தான மாதமாகத்தான் இந்த வைகாசி மாதமும் சரி இந்த மே மாதமும் சரி இருக்கிறது. நான் மே மாதத்துல சித்திரை மாசமும் இருக்கும், வைகாசி மாசமும் இருக்கும். அப்போ எஸ்பெஷலி இந்த வைகாசி மாசம், அதாவது மே பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் மிகச்சிறந்த மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஓகே, இன்னுமே சொல்ல போனா ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமாறது கொஞ்சம் கஷ்டன்றனால மட்டும்தான் முதல் பதினைந்து நாட்கள் நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். அடுத்த பதினைந்து நாட்கள்ல இருந்து கொஞ்சம் டைம் பீரியடு நல்லா இருக்கு. ஸோ கவலைலாம் படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடு தான் இருக்கு. கொஞ்சம் சில சில செலவுகள் மட்டும் அதிகரிக்கும், விரயங்கள் வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. நான் ஒன்று எதிர்பார்த்தா அது ஒன்று வந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கடுப்பாறது.
தேவையில்லாமல் ஒரு மாதிரி இதுக்குள்ளே போகிறதெல்லாம் நடக்க போகிறது. ஆனால் அது தகுந்த மாதிரியான பணவரவும் உங்களுக்கு கொடுப்பதற்கு குரு தயாராக இருக்கிறார். நிறைய பேர் வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கலாமா, இல்லை இருக்கிற சொத்தை போய் காப்பாற்றிக்கலாமா, போய் அதை பார்த்துட்டு வருவோமா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த தடவை பண்ண போகிறீங்க. நிறைய வயல்வெளி சார்ந்து, ஆற்றங்கரை சார்ந்து உங்களுடைய நகர்ச்சியில் போயிட்டு வர்றது அப்படின்றது இருக்க போகுது. நிறைய பயணங்கள் பண்ண போறீங்க. ஸோ மீனராசிக்காரங்கள் மனதிற்கு பிடித்த மகிழ்ச்சியான பயணம் அப்படின்றது இந்த மே மாதம் இருக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. வரவுக்கேற்ற செலவு இல்லாமல் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது இருக்க போகிறது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ஓகே. எந்த கடவுளை வழிபடணும்? மலை மேல் இருக்கக்கூடிய முருகன். இரண்டாம் இடம்னாலே வந்து மேஷ வீடு, அது மலையை குறிக்கக்கூடிய இருக்கும். மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை பிடித்துக் கொள்ளுதல், உச்சி பிள்ளையார் வழிபாடு உங்களை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்க வந்து உச்சி பிள்ளையாரை பிடிச்சிக்கிட்டீங்க, திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாரை வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் உச்சத்தில் தான் போய் இருப்பீர்கள். எந்த விதமான தடைகள் வந்தாலும், எந்த விதமான விக்னங்கள் வந்தாலும் அந்த விநாயகர் அனைத்து தடையும் தவிடுபொடியாக்கிவிட்டு உங்களுக்கு காரிய வெற்றி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். விநாயகரை பிடித்துக் கொள்ளக்கூடிய மீனராசினியர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நோக்கி இந்த மாதத்திலிருந்து அடியெடுத்து வைக்க ஆரம்பித்து விடுவீர்கள்.